அந்த அம்மா சொல்லுது, என்னை பள்ளிக்கூடத்திலே என்னை கல்லூரியிலே பேச வைத்திருக்கிறார்கள், பேச வைத்திருக்கிறார்கள். ஏமா உனக்கு நீ கல்லூரியில படிக்கிற வரைக்கும் எவ்வளவு பிரச்சனை இருக்கு தெரியுங்களா? ஒரு பெண்ணு கவிதை எழுதுனா, டெய்லி பஸ்ல போயிட்டு வர போல இருக்கு. அவ எழுதுனா, பஸ்ஸில் இடிபாடு, திரும்பி பார்க்கிறேன் பக்கத்தில் தடிமாடு, இதுதான் பெண்கள் படும் பாடு, பண்பாடு இங்கே கெட்டு போச்சுன்னு எழுதுனா. ஒரு பெண் குழந்தை வீட்டுக்கு ஒரு 7 மணி 8 மணிக்கு வரக்கூடியவ ஒரு அரை மணி நேரம் லேட் ஆயிடுச்சுன்னா அப்பக்காரனுக்கு தெரியும் ஏதோ லேட்டு அப்படின்னு தன் பெண் மீது நம்பிக்கை வைப்பான். சரி நீ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா. ஆனா தெருவுல ரெண்டு கேள்வி உட்கார்ந்துருக்கிறோம், பத்தியா காலையில பேக மாட்டிட்டு போனாப்பா, இப்ப 7 மணிக்கு நேத்தி வந்தா இன்னைக்கு 8 மணிக்கு தான் வரா. இந்த பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் யார் தெரியுமா ஹீரோ? சினிமா ஹீரோக்கெல்லாம் கிடையாது சார், சினிமா நடிகர்கள்லாம் கிடையாது சார். தன்னை இங்கு பள்ளிக்கூடத்திற்கும் கல்லூரிக்கும் சேர்த்து விட்டு என் பெண் பிள்ளை நன்றாக படித்து வர வேண்டும் என்று நினைக்கின்றானே ஒவ்வொரு தந்தையும், அவன்தான் இந்த பிள்ளைகளுக்கு ஹீரோ. இப்ப நம்ம சமுதாயம் செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவி என்ன தெரியுங்களா? பைக்ல போயிட்டே இருப்போம் சார், நமக்கு எய்த்தாப்புல ஒரு பெரிய உதவி பண்ணுவான், அந்த பக்கம் போவாதே, போலீஸ் ஹெல்மெட்டை பிடிக்குது. இதுதான் நீங்க செய்யற உதவியா? என்னங்க நான் கேக்குறேன்.
தலை போற பிரச்சனை இல்லை, அது தலைக்கு மேல ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு ஒரு நல்ல நேரத்துல சொல்றாங்க.
இதுல என்னன்னா அந்த அம்மா சொல்லுது, என்னை பள்ளிக்கூடத்திலே என்னை கல்லூரியிலே பேச வைத்திருக்கிறார்கள், பேச வைத்திருக்கிறார்கள். ஏமா உனக்கு நீ கல்லூரியில படிக்கிற வரைக்கும் எவ்வளவு பிரச்சனை இருக்கு தெரியுங்களா? ஒன்னும் இல்லை, காலையில ஒரு பெண் பிள்ளை 8 மணிக்கு கிளம்பி ஆபீஸுக்கோ இல்ல கல்லூரிக்கோ இல்ல ஒரு துணி கடைக்கோ வேலைக்கு போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வரத்துக்குள்ள அவ படக்கூடிய பாடு இருக்கிறதே பெரும்பாடு என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். ஒரு பெண்ணு கவிதை எழுதுனா, டெய்லி பஸ்ஸில் போயிட்டு வர போல இருக்கு. அவ எழுதுனா, பஸ்ஸில் இடிபாடு, திரும்பி பார்க்கிறேன் பக்கத்தில் தடிமாடு, இதுதான் பெண்கள் படும் பாடு, பண்பாடு இங்கே கெட்டு போச்சுன்னு எழுதுனா. இதுல பெரிய அதிசயம் என்னன்னா, ஒரு பெண் குழந்தை வீட்டுக்கு ஒரு 7 மணி 8 மணிக்கு வரக்கூடியவ ஒரு அரை மணி நேரம் லேட் ஆயிடுச்சுன்னா அப்பக்காரனுக்கு தெரியும் ஏதோ லேட்டு அப்படின்னு தன் பெண் மீது நம்பிக்கை வைப்பான். சரி நீ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா. ஆனா தெருவுல ரெண்டு கேள்வி உட்கார்ந்துருக்குறோம், பத்தியா காலையில பேக மாட்டிட்டு போனாப்பா, இப்ப 7 மணிக்கு நேத்தி வந்தா இன்னைக்கு 8 மணிக்கு தான் வரா அப்படின்னா
மறுபடி மறுபடி எப்படி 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 எப்படி
அப்படிங்க அந்த கிழவி. அந்த அப்படிங்கிறதுல எவ்வளவு அர்த்தம் இருக்கு என்பதை என்னுடைய பெண் பிள்ளைகள் உணர்வார்கள். சார், ஒரு குடும்பம் இருக்குல்ல, ஒரு குடும்பத்துல இங்க உட்கார்ந்துருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் தெரியும். இந்த பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் யார் தெரியுமா ஹீரோ? சினிமா ஹீரோவெல்லாம் கிடையாது சார், சினிமா நடிகர்கள்லாம் கிடையாது சார். தன்னை இங்கு பள்ளிக்கூடத்திற்கும் கல்லூரிக்கும் சேர்த்து விட்டு என் பெண் பிள்ளை நன்றாக படித்து வர வேண்டும் என்று நினைக்கின்றானே ஒவ்வொரு தந்தையும், அவன்தான் இந்த பிள்ளைகளுக்கு ஹீரோ.
இதுல என்ன தெரியுமா அதிசயம்?
சரி, இன்னைக்கு நானே தீர்ப்பு சொல்ல தேவையில்லை போல.
இதுல என்ன ஒரு அதிசயம்?
கைத்தட்டலே தெரிஞ்சு போச்சு.
அதாவது ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கையினுடைய வெற்றி எதுன்னா வேலைக்கு போறதோ இல்ல ஒரு தாய்மை அடைவதோ அதெல்லாம் கிடையாதுங்க. இன்றைய சூழலில் ஒரு பெண்ணுக்கு மிகப்பெரிய வெற்றி என்பது ஒரு நல்ல கணவன் கிடைப்பதுதான் வெற்றி. எங்களுடைய கவிஞர், அற்புதமான ஒரு கவிஞன் மானசீகன் அப்படிங்கிற ஒரு கவிஞன் எழுதின கவிதை நமக்கெல்லாம் தெரியும். வீட்டில் நம்ம அக்காக்கெல்லாம் பொண்ணு பார்த்துருப்பாங்க, வாட்ஸ்அப்ல பார்ப்பாங்க, இல்ல புரோக்கர் கொண்டாந்து போட்டோலாம் கொண்டாந்து கொடுப்பான். மானசீகன் எழுதினார், அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் உள்ள வித்தியாசத்தை அந்த போட்டோ கொண்டாந்து காட்டுவான், புரோக்கர் காட்டுவான். மாப்பிள்ளை சிவப்பா என்று அம்மா பால்பா, மாப்பிள்ளை சிவப்பான்னு அம்மா பாப்பா. அந்த போட்டோ, எந்த போட்டோவை பார்த்துட்டு என் பொண்ணோட கண்ணம் சிவக்கிறது என்று அப்பா பார்ப்பான். கல்யாணம் ஓகே ஆயிடுச்சு. இப்ப நேரா துணி கடைக்கு போயாச்சு. துணி கடைக்கு போய் புடவையை எடுப்பாங்க. அம்மா புடவையினுடைய விலையை பார்ப்பாள். அம்மா புடவையினுடைய விலையை பார்ப்பாள். அப்பா எந்த புடவை என் மகளுக்கு பிடித்திருக்கிறது என்று என் மகளினுடைய மனநிலையை பார்ப்பான். கல்யாணம் முடிஞ்சு போச்சு. கல்யாணம் முடிஞ்சு கார்ல மாப்பிள்ளையும் பொண்ணும் போறாங்க. அம்மா என்ன தெரியுமா பண்ணுவா? நேரா ஓடி போய் தன் மகளுடைய கையை பிடிச்சுக்கிட்டு நகை பத்திரம், நகை பத்திரம், நகை பத்திரம் என்று சொல்லுவாள். அப்ப யார்கிட்டையும் அது வரைக்கும் பேச மாட்டான். மாப்பிள்ளை கையை பிடிச்சிட்டு சொல்லுவான், என் மகள் பத்திரம், என் மகள் பத்திரம், என் மகள் பத்திரம் என்று சொல்லுவான். ஒரு 3 மாசம் ஆனதுக்கு அப்புறம் அம்மா கேப்பா, வயிற்றுல ஏதாவது புழு பூச்சி வந்துடுச்சான்னு அம்மா கேப்பா. அப்பா கேப்பான், உன்னுடைய மனதிற்குள் மாப்பிள்ளை வந்து விட்டாரா என்று அப்பன் கேட்பான். இப்ப அந்த கவிதையை எப்படி முடிக்கிறான்னா, இப்ப அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை. அந்த பெண் சொல்றா, என் அம்மாவை நினைத்தால் எனக்கு அழத் தோன்றுகிறது, ஆனால் என் அப்பாவை நினைத்தால் தொழத் தோன்றுகிறது என்று சொல்கிறாளே, அதை விட. அதனாலதான் சார் ஒரு கவிஞன் அழகா சொன்னா, அப்பாவின் அருந்த செருப்பில், அப்பாவின் அருந்த செருப்பில் எனக்கு வறுமை தெரியவில்லை, அப்பாவினுடைய அருந்த செருப்பில் எனக்கு வறுமை தெரியவில்லை, அலைந்து திரிந்து எனக்கு வரன் தேடிய களைப்பு தெரிந்தது என்று ஒரு பெண் சொல்கிறாள் என்று சொன்னால் அப்பாவை விட உலகத்துல என்னங்க இருக்குது? அப்பன் என்ற சொல்லுக்கு ஆண்டவன் என்று அர்த்தமடா. அப்பன் என்ற சொல்லுக்கு ஆண்டவன் என்று அர்த்தமடா. அந்த ஆண்டவனே வந்தாலும் அப்பனுக்கு ஈடு ஆகாதடா. வேகாத வெயிலிலே வெந்தாலும், வேகாத வெயிலிலே வெந்தாலும் சாகாது உன்னை காப்பானடா. தூக்காத சுமைகள் தூக்கி தூக்கி, தூக்க முடியாத சுமைகளை தூக்கி தூக்கி சிகரத்தில் கொண்டு சேர்ப்பானடா. காலில் முள்ளு குத்தினாலும் உன்னை தோளில் சுமந்து காப்பானடா.
எமனே எதிர்த்து வந்தாலும், எமனே எதிர்த்து வந்தாலும் எதிர்த்து நின்று காப்பானடா உன் தகப்பன் என்று சொன்னால் அந்த அப்பாவையும் அம்மாவையும் தவிர உங்களுக்கு என்னங்க இருக்குது? ஒரே ஒரு எடுத்துக்காட்டோட நான் அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம்னு நினைக்கிறேன். ஒண்ணும் இல்லை, நடந்த நிகழ்வு திருவண்ணாமலை மாவட்டம். அந்த மாவட்டத்தில் ஜவ்வாது மலை என்கிற மலையடி வாரத்தில் ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு பெண்ணு நல்லா படிச்சா. அந்த மலையடி வாரத்தில் எப்படி பழங்குடியினருக்கான பள்ளிகள் எப்படி இருக்கும்னு உங்களுடைய கற்பனைக்கே விட்டுடுறேன். அந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சா, நல்லா படிச்சா, திருமணம் செய்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சட்டப்படிப்பை முடித்தால், சட்டப்படிப்பை முடிச்சுட்டு நீதிபதி தேர்வுக்கு அப்ளிகேஷன் போட்டா. நீதிபதி தேர்வுக்கான நாள் குறிச்சு வந்துருச்சு ஹால் டிக்கெட்டு. மருத்துவர்கிட்ட போனா ஒரு 2 நாள் கழித்து உங்கள் பெண்ணுக்கு மகப்பேறு இருக்கிறதுன்னு அந்த ரிப்போர்ட்டும் வருது. தன்னுடைய கணவனை அழைச்சிக்கிட்டு நேரா போனான். சார் இதை மாதிரி சொல்றாங்க சார் அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க. மலையடி வாரத்தில் நீங்க இருக்கிறீங்க, நீங்க டவுனுக்கு வர்றதுன்னா 40-50 கிலோமீட்டர் ஆகும். இந்த சூழலை நீங்க போனீங்கன்னா தாய்க்கும் சேய்க்கும் ஆபத்துன்னு சொன்னாங்க. அப்பதான் அந்த கணவன் சொன்னா, நான் என்ன வேலை பார்க்குறேன் தெரியுமா டாக்டர்னா? தெரியாதுமா சொல்லுப்பான்னாங்க. நான் ஆம்புலன்ஸ் டிரைவரு, எத்தனையோ உயிர்களை ஓடி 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 காப்பாற்றியிருக்கிறேன், என்னுடைய மனைவியை காப்பாற்றாமல் விட்டு விடுவேனா என்று சொல்லி ஆம்புலன்ஸ்ல அழைச்சிட்டு போய் நீதிபதி தேர்வை எழுதி முடிச்சிட்டு வந்து பிரசவம் பார்த்து ஒரு ஆண் குழந்தையும் பெற்றெடுத்திருக்கிறான். இதுல மிகப்பெரிய சாதனை என்னன்னு சொன்னா, சமீபத்தில் தான் அந்த ரிசல்ட்டை வெளியிட்டாங்க. தமிழகத்தில் முதல் பழங்குடியின பெண் நீதிபதியாக தேர்வாயிருக்கிறாள். அவள் பெயர் ஸ்ரீபதி என்பதை உங்களுடைய உள்ளத்திலே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நான் இப்படி சொல்லி முடிக்கிறேன். இந்த உலகம் ரொம்ப மோசமான உலகங்க. உன்னை பார்த்து உலகம் உரைக்கும், உன்னை பார்த்து உலகம் உரைக்கும். தன்னம்பிக்கை தளர விடாதே. ரெட்ட பேச்சு பேசும் உலகம் மிரட்டும் தம்பி, மிரண்டு விடாதே. ஒவ்வொரு வாயிலும் ஒற்றை நாக்கு, ஒவ்வொரு வாயிலும் ஒற்றை நாக்கு. ஆனால் இந்த உலகின் வாயில் இரட்டை நாக்கு. அப்படி இருந்தால் அதுவும் தப்பு, இப்படி இருந்தால் இதுவும் தப்பு. கத்தும் நாய்க்கு காரணம் வேண்டாம், தன்னிழல் பார்த்து தானே குரைக்கும். உலகின் வாயை தைத்திடு, அல்லது 2 செவிகளை இருக்க மூடிடு. உலகின் வாயை தைப்பது கடினம், உலகின் வாயை தைப்பது கடினம். உந்தன் செவிகளை மூடுதல் சுலபம் என்றான் ஒரு கவிஞன். தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமும் இல்லை என்ற மந்திரத்தை தாரக மந்திரமாக நீங்கள் நினைத்தால் குடும்பத்தினுடைய வெற்றி மட்டுமல்ல, ஒரு தனிநபருடைய வெற்றி எங்கு தீர்மானிக்கப்படுகிறது என்று சொன்னால் அது கட்டாயம் குடும்பச் சூழலே, குடும்பச் சூழலே, குடும்பச் சூழலே என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை இடம் அமர்கிறேன். நன்றி, நல்வணக்கம்.